நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல கனரா வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஏடிஎம்கள் ஆனது உங்களுடைய சேமிப்பு மற்றும் நடப்பு கணக்குகளில் இருந்து வசதியாகவும் எளிதாகவும் பணத்தை பெற உதவுகிறது. எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் பணத்தை எடுக்க இது உங்களை அனுமதிக்கிறது. இருப்பினும் ஒரு காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பரிவர்த்தனைகளுடைய எண்ணிக்கை மற்றும் ஏடிஎம்மிலிருந்து ஒரே நேரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய அதிகபட்ச தொகைக்கு லிமிட்டுகள் உள்ளன. ஏடிஎம் மூலம் திரும்ப பெறும் வரம்பு, அதாவது பணம் எடுப்பதற்கான லிமிட் என்பது ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியில் ஒரு தனிநபர் தன்னுடைய சேமிப்பு மற்றும் நடப்பு கணக்கிலிருந்து எடுக்கக்கூடிய அதிகபட்ச பணத்தை குறிக்கிறது. இந்நிலையில் கனரா வங்கி தன்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதில் கிளாசிக் ரூபே, விசா அல்லது ஸ்டாண்டர்ட் மாஸ்டர் கார்டு மற்றும் டெபிட் கார்டு இருந்தால் ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் பணம் எடுக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பிளாட்டினம் அல்லது மாஸ்டர் கார்டு வணிக டெபிட் கார்டு உங்கள் கனரா வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்டால் ஏடிஎம்மிலிருந்து ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் ரூபாய் வரை எடுக்க வங்கி உங்களை அனுமதிக்கிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே நம்ம ஏடிஎம்ல போயிட்டு பணம் எடுக்கிறதுக்கு ஒரு மாதத்துக்கு இத்தனை தடவை தான் ஃப்ரீயாக எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு வரம்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாளைக்கு இவ்வளோ அமௌண்ட் தான் எடுக்க முடியும் அப்படிங்கிற லிமிட்டும் இப்போ தற்பொழுது நடைமுறையில் இருக்கு. இந்நிலையில் கனரா வங்கி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு ஒரு சூப்பரான அப்டேட்டை சொல்லியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கனரா வங்கியில் கிளாசிக் ரூபே, விசா அல்லது standard master card debit card வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கே அதிகபட்சமாக எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களால் பணம் எடுக்க முடியும். அதுவே பிளாட்டினம் அல்லது மாஸ்டர் கார்டு வணிக டெபிட் கார்டு இது வச்சிருந்தீங்கன்னா ஏடிஎம்ல இருந்து ஒரு நாளைக்கு மட்டுமே ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் எடுக்க முடியும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அந்த அப்டேட்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது சம்பந்தமான அப்டேட்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய கனரா வங்கி கிளையை அணுகலாம். Thank you for வாட்சிங்.